வணக்கம் நண்பர்களே, இன்றைக்கான வீடியோவில் வீட்டிலே டிஃப்ரெண்ட்டான மெத்தடில் மெழுகு சிலை செய்யலாங்கிறது தான் அப்படிங்கிறத பற்றி தான் பார்க்க போகிறோம். இந்த வீடியோ பார்த்தீங்கன்னா விநாயகர் சதுர்த்திக்கான ஸ்பெஷல் வீடியோ தான். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம்.
நம்ம மெழுகு சிலை செய்யறதுக்கு அச்சு வைக்கிறதுக்கான மோல்டு ரெடி பண்ணிக்கலாம். அதுக்கு நான் என்ன எடுத்து வச்சுருக்கேன்னா, ஒரு கிண்ணத்தில் கோதுமை மாவு எடுத்து வச்சுருக்கேன். ஒரு சப்பாத்தி மாவு பதத்துக்கு பிசைஞ்சு எடுத்துக்கலாம். மாவு கூட கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி ஆட் பண்ணி பிசைஞ்சிக்கலாம். பாருங்க, மாவு இந்த அளவு இருக்கணும், கையில் ஒட்டல. இது கரெக்டான பதம். கோதுமை மாவு எடுக்கணும்னு இல்லை, அரிசி மாவு கூட எடுத்துக்கலாம். மைதா மாவு யூஸ் பண்ண வேணாம், கொஞ்சம் பிசு பிசுன்னு இருக்கும், அதனால் ஒட்டும். மற்றபடி இந்த மாவு யூஸ் பண்ணிக்கலாம். ஓகே கைஸ், சிலை செய்யறதுக்கு மோல்டு மாவுலாம் ரெடியாக இருக்குது. நம்ம எதில் அச்சு எடுக்க போகிறோமோ அந்த சிலையை நம்ம செலக்ட் பண்ணிக்கலாம். இதுக்காக நான் 2 சிலை எடுத்திருக்கேன். ஆக்சுவலாக இது நாங்கள் வீட்டில் சாமி கும்பிட்ற யூஸ் பண்ணுற விநாயகர் சிலை. இது அன்னபூர்ணி சிலை. இது நம்ம வீடியோக்காக வாங்கினது. இது ரெண்டையும் நான் மெழுகு சிலையாக மாற்ற போகிறோம். அது எப்படின்னு பார்த்துடலாம். ஃபஸ்ட்டு விநாயகர் சிலைக்கான அச்சு ரெடி பண்ணிக்கலாம். அதே போல் விநாயகர் சிலை மேலே ஆயில் அப்ளை பண்ணிக்கலாம். இது எந்த அளவுக்கு டிசைனாக வரப்போகுதுன்னு தெரியல, உள்ள நுணுக்கமாக இருக்குது. மேக்ஸிமம் எங்கே பார்த்தாலும் ஆயில் அப்ளை பண்ணிடணும். அது எப்படி வருதுன்னு சொல்லிட்டு கடைசியில் பார்க்கலாம். இப்போ நம்ம ஆயில் தடவுன சிலை எடுத்து நம்ம ரெடி பண்ணி வச்ச இந்த மாவு இருக்குல்ல, அது மாவு மேலே வச்சு அழுத்தலாம். எந்த அளவுக்கு அழுத்துறேன்னு பாருங்கள், கரெக்டாக வச்சுக்கிற மேலே வச்சுக்கிட்டு சமமாக அழுத்துவோம். கொஞ்சம் கூட அந்த சிலையை அழுத்தும் போது மேலேயும் கீழேயும் அழுத்திடக்கூடாது, ஈவனாக அழுத்தணும். அப்போ தான் அச்சு கரெக்டாக வரும். பாருங்கள், இது போல் நல்லா செட் ஆகிடுச்சு. இப்போ இதை பொறுமையாக வெளியே எடுக்கலாம். எடுக்கும்போது கொஞ்சம் கேர்ஃபுல்லாக எடுக்கணும், ஏன்னா டிசைன் மாறிடும். பாருங்கள், இப்போ அந்த எஜ்ஜெல்லாம் ஃபஸ்ட்டு எடுத்து விட்றேன். அப்படியே லைட்டாக தூக்கலாம். ஒரு பக்கம் கையை வச்சு தூக்குனீங்கன்னா ஒரு பக்கம் அழுந்து போயிடும். அதனால் சமமாக எடுக்கணும். பாருங்கள், அழகாக வந்துடுச்சு. நம்ம ஆயில் அப்ளை பண்ணதுனால மாவு ஒட்டல, கொஞ்சம் சூப்பராக வந்துருச்சு. பாருங்கள், டிசைன் அப்படியே தெரியுது. எந்த அளவுக்கு மெழுகுல வரும் தெரியல, கடைசியாக பார்க்கணும். பாருங்கள், சூப்பராக இருக்கு அச்சு. அதுக்கப்புறம் ஒரு பெரிய சைஸ் மெழுகுவர்த்தி எடுத்து வச்சுருக்கேன். அதுக்கப்புறம் ஒரு நைஃப் எடுத்து பெரிய பீஸாக கட் பண்ணி எடுத்துக்கோங்க. ஒரு 2-3 பெரிய பீஸாக கட் பண்ணி எடுத்துக்கோங்க. அதுக்கப்புறம் ஒரு டம்ளர் எடுத்து கட் பண்ணி மெழுகு பீஸ்லாம் உள்ளே போட்டுக்கோங்க.
அப்புறம் அந்த டம்ளரில் இருக்கிற அந்த மெழுகெல்லாம் பாத்திரத்துக்கு மாற்றிடலாம். ஸ்டவ் ஆன் பண்ணி அந்த மெழுகை ஹீட் பண்ணிக்கோங்க. மெழுகு உருகி முடிச்சதுக்கப்புறம் ஸ்டவ் ஆஃப் பண்ணிக்கோங்க. பாருங்கள் எந்த அளவுக்கு மெழுகு உருகி இருக்குன்னு பாருங்கள். இப்போ நம்ம ரெடி பண்ண அந்த அச்சில் மெழுகு லிக்விடை ஊற்றிக்கலாம். ஊற்றும் போது கொஞ்சம் கேர்ஃபுல்லாக ஊற்றணும். கொஞ்சம் கூட ஈரம் இல்லாமல் பார்த்துக்கோங்க. பாருங்கள் எந்த அளவுக்கு மேலே வரைக்கும் ஊற்றிக்கலாமோ அந்த அளவுக்கு ஊற்றிக்கலாம். பொரியுது, அந்த அளவுக்கு சூடாக இருக்குது. லிக்விடை பாருங்கள் அந்த அளவுக்கு செட் ஆகிடுச்சு. அதுக்கப்புறம் ஒரு ஆயில் எடுத்து மாவு மேலே நல்லா அப்ளை பண்ணிக்கோங்க. இப்போ அந்த சிலையிலையும் ஆயில் தடவிக்கலாம். இப்போ அந்த சிலையை எடுத்து அந்த மாவு மேலே வச்சு அழுத்துறேன் பாருங்கள். எப்படின்னு பாருங்கள், சமமாக வச்சு அழுத்தணும். இப்போ அந்த சிலை நல்லா செட் ஆகிடுச்சு. எடுக்கும்போது கொஞ்சம் பொறுமையாக எடுக்கணும். கொஞ்சம் லைட்டாக பிடிச்சி தூக்கணும், நல்லாவே வந்துருச்சு. பாருங்கள் அச்சு சூப்பராக வந்திருக்கு, டிசைன் அப்படியே வந்திருக்கு. அதுக்கப்புறம் ஒரு 5 சின்ன வெள்ளை மெழுகுவர்த்தி எடுத்துக்கோங்க. இந்த 5 சின்ன மெழுகுவர்த்தியும் உடச்சி உடச்சி பாத்திரத்தில் போட்டுக்கோங்க. வெள்ளை மெழுகுவர்த்தி எடுக்கணும்னு இல்லை, கலர் மெழுகுவர்த்தி கூட எடுத்துக்கலாம். வெள்ளை மெழுகுவர்த்தியை கலர் மெழுகுவர்த்தியாக மாற்ற ஒரு மெத்தட் இருக்குது. இந்த 5 மெழுகுவர்த்தியை உடச்சி பாத்திரத்துக்குள்ளே போட்டாச்சு. இதே போல் ஸ்டவ் பற்ற வச்சு நல்லா ஹீட் பண்ணிக்கோங்க. மெழுகை ஹீட் பண்ணி முடித்ததுக்கப்புறம் அதுக்குள்ளே இருக்கிற திரி எல்லாத்தையும் வெளியில் எடுத்துருங்க.
நம்ம ரெடி பண்ணி வச்ச அச்சில் அந்த லிக்விட் ஆட் பண்ணிக்கலாம். ஃபஸ்ட்டு ஆட் பண்ண மாதிரி தான். ஊற்றும் போது என்னாச்சுன்னா அந்த அச்சியில் வந்து ஃபில் ஆயிடுச்சு. ஆனால் அந்த அச்சிக்கு வெளியில் வந்து மெழுகு ஊற்றிருக்கு. காஞ்சிச்சுன்னா நம்ம வந்து க்ளீன் பண்ணிக்கலாம். ஓகே, இதை 1 ஹவர் கழித்து எடுத்து பார்க்கலாம். சப்போஸ் நீங்கள் இதை ஃப்ரிட்ஜில் எடுத்து வச்சு 1 ஹவர் கழித்து எடுத்து பார்க்கலாம். நான் கை வைக்கிறேன் பாருங்கள், லைட்டாக சூடாக இருக்குது. இன்னும் நல்லா காயணும். ஃபஸ்ட்டு பச்சை கலர் ஊற்றுனோம்ல விநாயகர் சிலை, அதை ஃபஸ்ட்டு வெளியில் எடுத்துடலாம். மேக்ஸிமம் உடையாது, ஆனால் கொஞ்சம் கேர்ஃபுல்லாக எடுப்போம். பாருங்கள், லைட்டாக பேர்த்து கையில் எடுத்துடலாம். பாருங்கள், பாத்திரத்துலேருந்து அந்த சிலையை வெளியில் எடுத்தாச்சு. இப்போ அந்த மாவுலேருந்து வெளியில் எடுக்கணும். ஆனால் பெரிய வேலையாக இருக்குது. அப்படியே லைட்டாக மாவை மேலேருந்து க்ளீன் பண்ணுறேன். ஸ்க்ராட்ச் பண்ணாமல் லைட்டாக க்ளீன் பண்ணணும். பாருங்கள், இது போல் சிலையெல்லாம் ஓரளவுக்கு மாவு எடுத்த பிறகு ப்ரஷ் எடுத்துக்கிறேன். லைட்டாக தண்ணியில் நனைச்சி வாஷ் பண்ணுறேன். பாருங்கள், இந்த அளவுக்கு தேய்ச்சாலே வந்துடும். இல்லாட்டி ப்ரஷ் வச்சு நல்லா தேய்ச்சி கொடுக்கும்போது சீக்கிரமாக நம்ம க்ளீன் பண்ணலாம். அதனால தான் ஃபுல்லாக க்ளீன் பண்ணிட்டு உங்ககிட்ட காட்டுறேன். நம்ம சிலை சூப்பராக வந்திருக்குங்க, எதிர்பார்க்கல. இந்த அளவுக்கு கொஞ்சம் கூட மாறவே இல்லை, அதே போல் வந்திருக்கு. பாருங்கள், இந்த பக்கம் இருக்கிறது ஒரிஜினல் விநாயகர் சிலை. ரெண்டுத்துக்கும் வித்தியாசம் தெரியலங்க, சூப்பராக வந்திருக்கு. நீங்களே பாருங்கள். இப்போ அந்த அன்னபூர்ணி சிலை மோல்டு வெளியில் எடுக்கலாம். நல்லாவே காஞ்சிருக்கு. அதே போல் சைடில் ஃபஸ்ட்டு மாவை ஃபஸ்ட்டு வெளியில் எடுக்கலாம். பாருங்கள், சிலை நல்லா வந்துடுச்சு. சைட்லலாம் பார்த்து கேர்ஃபுல்லாக எடுக்கலாம். பாருங்கள், இது போல். பாருங்கள், ஓரளவுக்கு மாவெல்லாம் எடுத்தாச்சு. தண்ணியை தொட்டுட்டு ப்ரஷ் வச்சு தேய்ச்சி எடுத்துடலாம். பாருங்கள், அன்னபூர்ணி சிலை சூப்பராக வந்திருக்கு. பயந்துட்டேன் எந்த அளவுக்கு வருமோன்னு சொல்லிட்டு, நல்லா வந்திருக்கு. டிசைனை பாருங்கள், நேராக பார்க்க சூப்பராக தெரியுது. மெழுகு சிலை பக்கத்தில் ஒரிஜினல் அன்னபூர்ணி சிலை, ஆனால் மற்றபடி சூப்பராக வந்திருக்கு. நம்ம ரெண்டு மெழுகு சிலையுமே சூப்பராக வந்திருக்குங்க. இந்த அளவுக்கு எதிர்பார்க்கல, நீங்களே பாருங்கள். எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு.
இந்த கையில் இருக்கிறது ஒரிஜினல் சிலை, இந்த கையில் இருக்கிறது மெழுகு சிலை. ரெண்டுமே அல்டிமேட்டாக வந்திருக்குங்க. இந்த விநாயகர் சிலை வந்து பார்த்தீங்கன்னா பார்க்கறதுக்கு வேறு லெவலில் வந்திருக்கு. நீங்களும் இந்த சிலையை ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த விநாயகர் சதுர்த்திக்கு டிஃப்ரெண்ட்டாக இது போல் செய்யுங்க. ஓகே கைஸ், வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காமல் இந்த வீடியோவுக்கு ஒரு லைக் கொடுத்துடுங்க. ரெண்டில் எது ரொம்ப பிடிச்சிருக்குங்கிறத மறக்காமல் கமெண்ட்டில் சொல்லிவிடுங்க.